Welcome J Shruthilaya family. இன்னைக்கு அபிராமி அந்தாதி பாடல்ல முப்பத்தி ஐந்தாவது பாடல் நம்ம பாடியிருக்கோம். இந்த பாடலை பாடும் பொழுது அந்த அபிராமி அன்னையின் அருள் கிடைத்து நமக்கு திருமணம் நல்லபடி நிறைவேற இந்த பதிகத்தை பாடி பாராயணம் செய்யலாம். எங்களுக்கு இப்படி ஒரு உயர்ந்த வாய்ப்பை கொடுத்த அம்பிகையே, சிவனின் திருவடி நம் தலையின் மீது வைத்து அவர் அருள் புரிகிறார். பாம்பனே மேல் துயிலும் பெருமாளின் சகோதரியான வைஷ்ணவி தேவியாக விளங்கும் அபிராமி அன்னையே, எங்களுக்கு அருள் புரிவாயாக. இதன் பலன் நமது திருமணம் நல்ல முறையில் அமையும் என்று நாம் இந்த பாடலை பாடலாம். திங்கட்பகவின் மனம் நாரோ சீரடி சென்னி வைக்க எங்கட்குருதவங்கீதியவா என் நிறைந்த விண்ணோர் தங்கட்கு இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட்பணியனை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே என்று அந்த அம்பிகையை பாடி இந்த பாடலை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.